தோழிமார் கதை. ஆத்தோரம் பூத்த மரம், ஆனை அடங்கு மரம், கிளையெல்லாம் கூடுகட்டி கிளியடையும் புங்க மரம். புங்க மரத்தடியில் பூவிழுந்த மணல்வெளியில் பெண் பார்த்த சிறுவயசு பெண்ணே நினைவிருக்கா? சிறுக்கி மக பாவாட சீக்கிரமா அவருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டிவிட பட்டுச் சிறுகயிறு பட்ட இடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ என்ன வச்ச நினைவிருக்கா? மருதாணி வச்ச விரல் மடங்காம நான் இருக்க நாசமா போன நடுமுதுகுதான் அரிக்க சுருக்கா நீ ஓடி வந்து சொரிஞ்ச கதை நினைவிருக்கா? கருவாட்டு பானையில சிறுவாட்டு காசெடுத்து கோணார் கடை தேடி குச்சி ஐசு ஒண்ணு வாங்கி நான் திங்க நீ குடுக்க நீ திங்க நான் குடுக்க கலங்கிய ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட, நான் திங்க நீ குடுக்க நீ திங்க நான் குடுக்க கலங்கிய ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட பல்லால் கடிச்சு பங்கு போட்ட வேளையிலே வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்துருச்சே நினைவிருக்கா? வெள்ளாறு சலசலக்க வெயில் போல நிலவடிக்க வெள்ளி துருவல் போல் வெள்ளை மணல் பளபளக்க கண்ணாமூச்சி ஆடையில கால் கொலுச நீ தொலைக்க சூடுவப்பா கிழவின்னு சொல்லி சொல்லி நீ அழுக எங்காலு கொலுச எடுத்துனக்கு மாட்டிவிட்டு என் வீட்டில் நொக்கு பெத்தேன் ஏண்டி நினைவிருக்கா? பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து விட ஈரப்பசகண்டு என்னமோ ஏதோன்னு சாகத்தான் போறேன்னு சத்தமிட்டு நாங்கத்த விறுவிறுன்னு கொண்டாந்து வீடு சேர்த்த நினைவிருக்கா? ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு தின்னோம், பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசிச்சோம். ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்களத்தியா வாழ சம்மதிச்சோம் நினைவிருக்கா? ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது. எப்படியோ பிரிவானோம், இடிவிழுந்த ஓடானோம், இருபது வயசோட இருவேறு திசையானோம். தண்ணியில்லா காட்டுக்கு தாலி கட்டி நீ போக, வரட்டூரு தாண்டி வாக்கப்பட்டு நாம் போக, ஓம்புள்ள ஓம்புருஷன் ஓம்புழப்பு ஒன்னோட, ஏம்புள்ள ஏம்புருஷன் ஏம்புழப்பு என்னோட. நாளும் கடந்துருச்சு, நரகூட விழுந்துருச்சு, வயிற்றில் வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு. ஆத்தோரம் பூத்த மரம் ஆனகட்டும் புங்க மரம் போன வருஷத்து புயல் காத்தில் சாஞ்சிருச்சு.